வணக்கம். ஒன்று, ரெண்டு, மூணு, மூணாவது உள்ள சின்ன கொடுவாவை நம்ம கஸ்டமருக்கு இப்போ பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். இந்த கொடுவாவை இப்போ பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இந்த தமிழில் கொடுவான்னு சொல்கிறோம், ஆங்கிலத்தில் ரெண்டு பேர் இருக்குங்க. ஒரிஜினல் சீ பாஸ், பராமுண்டின்னு ரெண்டு நேம் இருக்குது. வெயிட்டை பார்க்குங்களா? 4200 இருக்குது. இப்போ இந்த மீன் நம்ம மீன் கடைக்கு திருச்சிக்கு 2 கிலோ போகுது. சென்னை டாக்டர் ராஜா சாருக்கு 2 கிலோ போகுது. இப்போ இதை கொடுக்க போகிறோம். எப்படி க்ளீன் பண்ண போகிறோம், கண்டிஷனை பார்க்குவாங்க. இப்போது 4200 இருந்த இந்த கொடுவா மீனை க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி முடிச்ச பிறகு வெயிட் பார்க்குறோம். 3200 இருக்குது. அப்போ 4200 இருந்த கொடுவா மீன் 3200 நமக்கு வேஸ்டேஜ் போக வந்திருக்கு. இதை நாலு பேருக்கு டிவைட் பண்ணியாச்சு. Thanks for shopping. நன்றி, வணக்கம்.